Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ carrot சாதம் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 4 carrot டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் 1, 3 மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். பூண்டு பல் 5 பூண்டு பல் வந்து இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன். இதில் சீரகம், கடுகு இதெல்லாம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ carrot சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ carrot சாதம் தாளிச்சு விடுறதுக்காக கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் பூண்டு இந்த மாதிரி நுணுக்கி வச்சிருக்கேன், 4-5 பல் பூண்டு, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் 1, 3 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சாதத்துல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கணும். இதுல ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போடுறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே carrot போட்டுக்கலாம். இப்போ துருவி வச்ச carrot டை சேர்த்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு செய்யக்கூடிய சாதம் இது. இதுல கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு தான் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். இந்த carrot வேகிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். தெளிச்சு விட்டு தான் வேக வைக்கணும், ரொம்ப தண்ணியை ஊற்றி வேக வைக்கக்கூடாது, டேஸ்ட்டு கெட்டு போயிடும். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், கொஞ்சமாக லைட்டாக ஊற்றினா போதும். carrot டை இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ carrot நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். குக்கரில் தான் நான் 3 விசில் அடிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சாதத்தை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமா சாதத்துல மல்லியில தூவிக்கலாம்.
carrot சாதம் பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா. அதனால் நீங்களும் carrot சாதம் செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.